இடைக்கோடு. மாருதி சுசுகி இ-விடாரா இந்தியாவின் மின்சார வாகன புரட்சிக்கு ஒரு புதிய அத்தியாயம். இந்தியாவின் முன்னணி ஆட்டோமொபைல் தயாரிப்பாளரான மாருதி சுசுகி மின்சார வாகன எவ் சந்தையில் தனது முதல் பயணத்தை மாருதி சுசுகி இ-விடாரா மூலம் தொடங்கவுள்ளது. உலகம் முழுவதும் பசுமை எரிசக்திக்கு மாறி வரும் நிலையில், இந்தியாவும் மின்சார வாகனங்களை அதிகமாக ஏற்றுக்கொண்டு வருகிறது. இதுவரை டாடா மோட்டார்ஸ், மஹிந்திரா, எம்ஜி மற்றும் ஹூண்டாய் போன்ற நிறுவனங்கள் இந்திய மின்சார வாகன சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வந்த நிலையில், மாருதி சுசுகி தனது முதல் எவ் மாடலை அறிமுகப்படுத்துவதன் மூலம் பெரிய மாற்றத்தை உருவாக்கவிருக்கிறது. அறுநூறு கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடிய நீண்ட தூர திறன், வேகமாக சார்ஜ் செய்யும் தொழில்நுட்பம் மற்றும் முன்னேற்றமடைந்த தொழில்நுட்ப வசதிகள் ஆகியவை இதனை ஒரு விளையாட்டு மாறும் SUV ஆக மாற்றுகின்றன. மாருதி சுசுகி இ-விடாரா காண்டீசன் எரிபொருள் கொண்ட வாகனங்களை விட மிகவும் மின்னணு மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு வசதிகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் நவீன மற்றும் வாடிக்கையாளர்கள் விரும்பும் டிசைன், முன்புறத்தில் பூட்டப்பட்ட grill closed front grille E V மாடலுக்கே உரிய நீல நிற அடையாளங்கள் மற்றும் எல்இடி தலைவிளக்குகள் ஆகியவை இதில் இருக்கும். வாகனத்தின் ஏரோடைனாமிக்ஸ் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளதால், அதிகமாதிக பயணத்திறனை பெறலாம். இந்த சவியின் உள்ளமைப்பு பயணிகளுக்கு ஒரு பொதுநிலையான சுகபோகம் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்திய வாகன.